Thalapathy Vijay இன்னைக்கு தலைவர் விஜயா தமிழக வெற்றி கழகம் கட்சியை நடத்திட்டு இருக்காரு. ஏகப்பட்ட பாராட்டுக்கள், ஏகப்பட்ட வசவுகள், விமர்சனங்கள், இது எல்லாமே ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்கு. இப்போ ஹெச்னோ இயக்கத்தில் ஜனநாயகன் படத்தை நடிச்சிட்டு இருக்காரு. இதுதான் என்னுடைய கடைசி படம்னு தமிழக வெற்றி கழகம் கட்சியை ஆரம்பித்த போதே அறிக்கையில் தெளிவாக சொல்லிட்டாரு, மாநாடுலையும் சொல்லிட்டாரு. இப்பவும் பார்த்தீங்கன்னா கிடைக்கிற கேப்பெல்லாம் வந்து இதுதான் என்னுடைய கடைசி படம், தமிழ் சினிமாவுக்கு டாட்டா பாய் பாய், இனிமே என்னுடைய பிரவேசம் அரசியல் மட்டும்தான் அப்படிங்கிறத கிளியர் கட்டாக சொல்லிட்டாரு. இப்போ கூட ஜனநாயகன் படத்தில் வந்து ஒட்டுமொத்த சினிமாவுக்கும் நம்ம தளபதி விஜய் அவர்கள் ஃபேர்வெல்லாக கொடுக்க போறாருங்க. அந்த ஃபேர்வெல் சாங்கில் வந்து அட்லியும் லோகேஷும் நெல்சனும் நடிச்சு கொடுக்கறதா நம்மளே சொல்லியிருந்தோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு அப்புறம் நடிக்க வரமாட்டாருன்னு எவன்டா சொன்னது அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. எப்பா அவர் தான் சொல்லிட்டாரப்பா கடைசி படம் ஜனநாயகன், அது மாதிரி நடிக்க மாட்டேன்னு. ஏப்பா இதையே தான்பா ஒரு ஏழு எட்டு வருடங்களுக்கு முன்னாடி உலகநாயகன் கமலஹாசன் சொன்னார், இந்தியன் டூ தான் என்னுடைய கடைசி படம்னு அவர் கட்சியை ஆரம்பமாக சொன்னார். அப்படியே நடந்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தான் விக்ரம்லேயே நடிக்க ஆரம்பித்தார். தக் லைஃபு, கல்கி அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட லைனை படம் வச்சுக்காரு. ஸோ அவங்க சொல்கிறதையெல்லாம் ஒரு பேச்சாவே எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது கூட நம்ம கடுப்பாக இருந்தாலும் கூட ஒரு இயக்குனரே, அதுவும் வெற்றி பெற்ற ஒரு இயக்குனர், தளபதி விஜயை வச்சு வெற்றி பெற்ற ஒரு இயக்குனர், அவரே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் நடிக்கத்தான் வரப்போறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சூசகமாக சொல்லியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம வெங்கட் பிரபு தான். தளபதி விஜய் வச்சு greatest of all time goat படத்தை வந்து நானூற்றி அறுபது கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணுற படமாக கொடுத்தவர். அவர் இப்போ என்ன அப்டேட் கொடுத்துருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் வந்து ஒரு படம் இயக்கப் போகிறேன். அந்த படம் வந்து யார் யாருன்னா, யார் யாருக்கு போட்டினா greatest of all time கோட்டுக்கும் நம்ம ஓஜிக்கும் தான் வந்து பயங்கரமான கிளாஸாக இருக்க போகுதுன்னு. ஓஜினா யாருன்னு நமக்கே தெரியும், அவர் இன்னொரு விஜய், கோட்டும் வந்து விஜய். ஸோ ரெண்டு விஜயையும் வச்சு இருக்க போறாரா அப்படிங்கிறத எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. எல்லாத்த விட இவர் சொல்கிறத பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிசல்ட்டுக்கு அப்புறம் விஜய் அவர்கள் நடிக்க போகிறது உறுதிதான் போலையே அப்படிங்கிறாங்க. ஏன்னா வெங்கட் பிரபு சாதாரண ஆள் கிடையாது. அவருடைய அப்பா கங்கை அமரன் வந்து பாஜகவை சேர்ந்தவர். ஸோ அப்படிலாம் இருக்கும்போது கணக்கு போட்டு பார்க்கும்போது விஜய் அவர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு அப்புறம் நடிக்க வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் உறுதியாகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், வெங்கட் பிரபுவோட goat வெர்சஸ் ஓஜியில் விஜய் நடிக்கிறாரா இல்லை அவர் உறுதி கொடுத்த மாதிரியே உறுதியாக அரசியலில் மட்டும் பயணம் செய்கிறாரா அப்படின்னு.